கடவுளின் மனித நேயர்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய கலந்துரையாடலிலே எம்மோடு இணைந்துள்ள எம்மண்ணின் மைந்தரும் அமலமரி தியாகிகள் சபையின் குருவும் தற்போது ஸ்வீடன் நாட்டிலே பணியாற்றி கொண்டிருப்பவருமான அருட் அருட்பணி சியான்ஸ்டன் ஜெனிஸ் அவர்களை அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
தற்போது உலகத்திலேயே மிகப்பெரிய பேசு பொருளாகி கொண்டிருப்பது ஏஐ, artificial intelligence. இது பற்றிய நம்முடைய திருஅவையின் பார்வை எவ்வாறு அமைகின்றது?
இந்த நாட்களில் மாபெரும் பேசுபொருளாக இருப்பது இந்த ஏஐ. ஏஐயை நாங்கள் பலர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இந்த திரு அவையானது இந்த ஏஐயினுடைய கண்டுபிடிப்பை ஏற்றுக்கொள்கின்றதா, அது எவ்வாறு பார்க்கின்றது என்பதை திரு அவையினுடைய அண்மைய ஏடாகிய அன்டிகுவா எட் நோவாவில் அழகாக சொல்லப்படுகின்றது. அதாவது திரு அவையானது மனிதனுடைய கண்டுபிடிப்புகளை, அறிவியல் ரீதியான வளர்ச்சியை கடவுளோடு சேர்ந்து படைக்கின்ற ஒரு ஒத்துழைக்கின்ற, படைப்போடு சேர்ந்து ஒத்துழைக்கின்ற ஒரு தன்மையைத்தான் அது காட்டுகின்றது. ஆனால் இந்த கண்டுபிடிப்புகளினூடாக மனித மாண்பினுடைய மகத்துவம் எப்பொழுதுமே அழியக்கூடாது என்பதை திரு அவையானது வலியுறுத்தி நிற்கின்றது.
அருட்தந்தை கூறியிருந்தீர்கள் ஏஐ ஏஐ பற்றி திருஅவை எவ்வாறு போதனைகள் பற்றி கூறுகின்றது என்பதை பற்றி. அதை பற்றி இன்னும் கூடிய விரிவாக்கங்களை நமக்கு கூற முடியுமா?
ஏஐயை பற்றி திரு அவை எவ்வாறு போதிக்கின்றது என்பதை இரண்டு வித்தியாசத்தை வைத்துக்கொண்டு திரு அவை அழகாக எடுத்துரைக்கின்றது. அதாவது மனித அறிவு, செயற்கை நுண்ணறிவு, artificial intelligence. அதில் இந்த மனித அறிவு எவ்வாறு தனித்துவமானது என்பதை பல்வேறு விடயங்களை உள்ளடக்கி சொல்கின்றது. அதாவது மனித அறிவு என்பது வெறுமனே தரவுகளை சேர்ப்பது அல்ல, அது ஒரு பகுத்தறிவு, சிந்திக்கும் ஆற்றலுடையது. மற்றது மனிதனில வந்து மனித உடலும் ஆன்மாவும் சேர்ந்திருக்கின்றது. இப்போ ஆன்ம சார்ந்த ஒரு அறிவாக இருக்கின்றது. அடுத்த விடயம் என்னவாக இருக்கின்றது என்றால் ரஷனாலிட்டி, ரேஷனாலிட்டி, அதாவது மனிதனுடைய உறவு நிலைகள், அதாவது உறவுகளின் ஊடாக, பட்டறிவின் ஊடாக, அனுபவங்களின் ஊடாக மனித அறிவு இயற்கையாகவே வளருகின்றது என்று சொல்லப்படுகின்றது. மேலும் உண்மையை தேடுகின்ற ஆற்றல் இருக்கின்றது, படைப்பாற்றல் இருக்கின்றது. எனவே இந்த மனித அறிவானது இவ்வாறான அனுபவங்களின் ஊடாக வளர்கின்றது. ஆனால் ஏஐ என்று பார்க்கின்ற போது, அதாவது artificial intelligence என்று பார்க்கின்ற போது, அது தரவுகளை சேர்த்து அதனூடாக இயங்குகின்றது. எனவே இதில் ஒரு பாரிய வித்தியாசத்தையும் மனித அறிவினுடைய தனித்துவத்தையும் பற்றி இந்த ஏஐ ஆனது அதாவது வித்தியாசத்தை திரு அவை அழகாக எடுத்துரைக்கின்றது. அதில் நான் ஏற்கனவே சொன்னது போல அண்மைய ஏடாகிய அன்டிகுவா எட் நோவா மனித அறிவிற்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் இடையிலான வித்தியாசத்தை அழகாக எடுத்துரைக்கின்றது.
ஏஐ பற்றிய திரு அவையின் படிப்பினைகள் பற்றி கூறியிருந்தீர்கள் பா ஃபாதர். மேலும் இந்த ஏஐயினுடைய பயன்பாடு, அதாவது நன்மைகள் குறித்து இவ் இவ்வுலகத்தில் எவ்வாறான நன்மைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன?
இந்த ஏஐ அதாவது செயற்கை நுண்ணறிவு பற்றி திரு அவை அழகாக எங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. அதனுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அது எவ்வாறு மனித வாழ்வில் செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இதைத்தான் இந்த ஏடு சொல்லுகின்றது. திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இபோக்கல் சேஞ்ச் என்று சொல்லுகிறார். அதாவது இபோக்கல் சேஞ்ச் என்று சொல்லுகின்ற போது கால சுழற்சி மாற்றம். இதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கின்றது என்றால், மனிதனுடைய வாழ்வுடைய கூறுகள் எல்லாவற்றிலும் இந்த ஏஐனுடைய செல்வாக்கு இருக்கின்றது. ஒரு தனியே இது மட்டும்தான் என்று இல்லாமல் முழு அளவில் இதனுடைய செல்வாக்கு இருக்கின்றது. அதனால் தான் இபோக்கல் சேஞ்ச் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது இதனுடைய பயன்பாடு என்று பார்க்கின்ற போது எல்லா ரீதியிலையும் பார்க்கலாம். உதாரணத்துக்கு பொருளாதார ரீதியாக இருக்கலாம், காலநிலை மாற்றத்தை மாற்றமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் இந்த ஏஐனுடைய பயன்பாட்டை திருஅவை தெளிவாக சொல்லுகின்றது. மருத்துவம் என்று சொல்லுகின்ற போது நோய்களை கண்டுகொள்வதில்லை, அதற்கான சிகிச்சை அளிப்பதில் இந்த செயற்கை நுண்ணறிவு எங்களுக்கு உதவி செய்கின்றது. பொருளாதாரம் என்று சொல்லுகின்ற போது சந்தைப்படுத்தல், அதனுடைய உற்பத்தியாக்கல் திறனை அதிகரிக்க இது உதவி செய்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. கல்வி என்று சொல்லுகின்ற போது பல்வேறு விதமான தரவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்கின்றது. காலநிலை மாற்றம் என்று பார்க்கின்ற போது எதிர்காலத்தில் நடக்கப் போகின்ற அபாயங்களை குறித்து எச்சரிக்கையோடு இருக்கவும் அதற்குரிய ஆயத்தங்களை மனிதர்களாகி நாங்கள் மேற்கொள்ளவும் இது வழிவகுக்கின்றது என்று சொல்லுகின்றது. ஈட்டில் என்ன சொல்லுகின்றது என்றால், மனித அறிவை விட இது வேகமாக செயற்திறன் உள்ளதாக இருக்கின்றது. ஆனால் இந்த செயற்திறனானது மனித அறிவினுடைய தனித்துவத்தை எப்பொழுதுமே அது மிஞ்சி விடாது என்பது திரு அவையினுடைய படிப்பினையாக இருக்கின்றது.
எந்த ஒரு விடயத்தை எடுத்து பார்த்தாலும் அதற்கு நன்மையும் உண்டானால் அதற்கு எதிர்மாறாக தீமைகளும் உண்டு. மனித அறிவை மிஞ்சி விடாது ஏஐ என்று கூறுகிறீர்கள். ஆனால் மனித அறிவை மிஞ்சும் அளவுக்கு இன்றைய ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சியானது அண்மை போக்குகளில் அண்மை காலங்களில் அதனுடைய பாரதூரமானது வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை பற்றி திரு அவை எமக்கு என்ன கூறுகின்றது?
இதனுடைய சவால்கள் என்ன? அதாவது பயன்பாடு நிறைய இருக்கின்றது. இந்த சவால்கள் என்ன? அதைத்தான் திரு அவை முன்னோக்கி பார்க்கின்ற போது மனித மகத்துவம் அழிந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றது. இந்த சவால்கள் என்று பார்க்கின்ற போது முக்கியமாக இது ஏஐனுடன் ஏஐ ஊடாக எங்களுக்கு வருகின்ற படைப்புகளில் இருக்கின்ற உண்மைத்தன்மை, பொறுப்புணர்வு, இந்த இரண்டுமே முக்கியமாக இருக்கின்றது. அடுத்தது மிஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு பொய்யான தகவல்கள் இருக்கலாம். டீப் ஃபேக், நுண்மை செய்யப்பட்ட போலி தோற்றம், இது இன்றைய ஒரு சவாலாக இருக்கின்றது. இவ்வாறான இவ்வாறான விளைவுகளினால் மனித வாழ்வில் ஏற்படுகின்ற வடுக்கள் மிகவும் ஆழமானவையாக இருக்கின்றது. இந்த டீப் ஃபேக் என்று சொல்லுகின்ற போது அது உண்மையா பொய்யா, இதில் இருப்பவர் யார் என்று செய்ய முடியாத அளவிற்கு இந்த ஏஐயினுடைய படைப்பு இருக்கின்றது. இதனால் ஒருவருடைய பெயர்கள் அழிந்து போகலாம். அதனால் ஏற்படுகின்ற அவமானங்கள், வடுக்களை மனிதன் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையிலும் இருக்கின்றது. இன்னும் ஒவ்வொரு துறையிலையும் இந்த சவால்கள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு கல்வியில் இந்த ஏஐனுடைய பயன்பாடு நன்றாக இருக்கின்றது என்று சொல்லுகின்ற போது, ஆனால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையிலான தொடர்பு எவ்வாறாக இருக்கின்றது, இதுதான் இங்கே முக்கியமாக இருக்கின்றது. பொருளாதார ரீதியில் பல்வேறு புரட்சிகளை இந்த ஏஐ ஏற்படுத்தினாலும் மனிதனுடைய படைப்பாற்றல், அதாவது இயந்திரங்கள் சொல்றதை மட்டும்தான் செய்கின்றது என்றால் மனிதனுடைய சிந்திக்கின்ற படைப்பாற்றல் திறமைகள் எல்லாம் இது குறைக்கின்றது. அதாவது இயந்திரம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நீ செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில் மனித வாழ்வு சென்று செல்லக்கூடிய அபாயத்தை வடிவாக சொல்லப்படுகின்றது. இது தரவுகள் என்று பார்க்கின்ற போது ஒரு பொருளாதார ரீதியிலும் சரி, ஒருவர் சொல்வது சரி அல்லது ஒரு இடத்துல அதிகாரங்கள் நிறைய குவிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு நிறுவனத்திற்கு அல்லது ஒருவருக்கு சார்பான கருத்துக்களை வெளியிடுகின்ற தன்மை இருக்கின்றபடியினால உண்மையை கண்டு கொள்வதற்கான சவால் எங்களுக்கு ஒரு நெருக்கீடை இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய படைப்புகள் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் இன்றைய ஒரு சவாலாக ஏஐ இருக்கின்றது. இதனால் தான் திரு அவை இதனை பற்றி அதிகமாக சொல்லுகின்றது. பயன்பாடு இருக்கின்றது, அதே வேளையில் இதனூடாக மனித சமுதாயம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் இன்னும் ஆழமானவையாகவும் அது நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவனவாகவும் இருக்கின்றன.
நன்மைகள் ஒரு புறம் இருந்தாலும் தீமைகளும் அதற்கு உண்டென மிகவும் அழகாக கூறியிருந்தீர்கள். இதற்கு திரு அவை எமது ஏஐ பயன்பாட்டினுடைய தீமைகள், சவால்கள் பற்றி திரு அவை எமக்கு என்ன கூறுகின்றது, அந்த சவால்களை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்பது பற்றி திரு அவை எமக்கு எவ்வாறு படிப்பிக்கின்றது என்பதையும் பற்றி கூறுகிறீர்களா?
அழகான ஒரு கேள்வி. செயற்கை நுண்ணறிவு பற்றி நன்மை எங்களுக்கு இப்பொழுது தெரிகின்றது, தீமையும் தெரிகின்றது. இந்த தீமைகளை நாங்கள் வெல்ல முடியாதா என்பதுதான் இன்றைய சமுதாயத்தினுடைய கேள்வி. இதற்கு திரு அவை என்ன சொல்லுகின்றது என்றால், தனிநபர்கள், நிறுவனங்கள், குடும்பங்கள் எல்லோரும் ஏஐ ஆனது, அதாவது செயற்கை நுண்ணறிவானது எல்லோருக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் நாங்கள் பயன்படுத்த வேண்டும், அதற்கான ஒரு தெளிவு எங்களில் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த தெளிவானது எவ்வாறு வரும் என்றால், இதற்கு ஆன்மீக ரீதியான ஒரு அணுகல் தேவை என்று சொல்லுகின்றது. ஆன்மீக ரீதியான அணுகல். இந்த ஆன்மீக ரீதியான அணுகல் என்று பார்க்கின்ற போது எங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய கொடையாகிய ஞானத்தோடு நாங்கள் செயற்பட வேண்டும்.
ஞானத்தோடு செயற்படுகின்ற போது மனித வாழ்விற்கு எதிரான காரணிகளை நாங்கள் நிச்சயமாக நீக்கி விடுவோம், அதை நாங்கள் புறம் தள்ளி விடுவோம். இந்த ஞானம் இருக்கின்ற போது எல்லோருக்கும் நன்மை பயக்கின்ற முறையில் நாங்கள் இந்த ஏஐ ஊடாக வருகின்ற பயன்பாடுகளை நாங்கள் அனுபவிப்போம் என்று சொல்லுகின்றது. திருப்பவும் நான் அழகாக சொல்லுகின்றேன், ஏஐயை வந்து ஏஐனுடைய கண்டுபிடிப்பை வந்து திரு அவை மறுப்பது அல்ல. ஆனால் திரு அவையினுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கின்றது என்றால், அது மனித குலத்திற்கு பயன்படக்கூடியவையாக இருக்க வேண்டும், மனித மாண்பை மதிக்க வேண்டும். மனிதனுடைய மாண்பு, மனிதன் மனிதன் ஒரு தனித்துவமானவன், அந்த தனித்துவத்தை மதிக்க வேண்டும். அதை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்த முடியும் என்பதை இந்த இறை ஞானத்தின் ஊடாக நாங்கள் அனுபவிக்க முடியும். மனித அறிவானது இறை அன்பினால் வடிவமைக்கப்படுகின்றது, அதான் ஒரு தனித்துவமாக இருக்கின்றது. அதே வேளையில் வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு இது ஒரு மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான், மனித அறிவினுடைய கண்டுபிடிப்பு.
ஆனால் இன்று மனித அறிவையை மிஞ்சும் அளவிற்கு, மனிதனையே சோதி சோதிக்கும் அளவிற்கு இன்றைய ஏஐ தொழில்நுட்பம் சவால்களை எமக்கு தருகின்றதே, இதற்கு திரு அவை எமக்கு எவ்வாறான பதில்களை கூற முனைகிறது?
நீங்கள் சொல்வது சரி. அதாவது மனித அறிவை விட, அதாவது படைப்பாற்றல், அதனுடைய செயல் செயல்திறன் அதிகமாக இருக்கின்றது. அதை நாங்கள் மறுப்பதற்கு அல்ல, திருவாவை மறுப்பது அல்ல. ஆனால் ஏஐ ஆனது, அதாவது செயற்கை நுண்ணறிவு மனித அறிவோடு ஒப்பிடும்போது அது ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் மனித அறிவு ஒரு ஐந்து முக்கிய விடயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இதை நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய பயன்பாட்டை எங்களுடைய இறை ஞானத்தினூடாகத்தான் நாங்கள் வெற்றி கொள்ள முடியும். அது எங்களுடைய பயன்பாடு, எங்களுடைய எல்லா விதமான கண்டுபிடிப்புகளும் வந்து எங்களுடைய மனித வாழ்வுக்கு உதவி செய்கின்றது. உதாரணத்துக்கு எங்களில் இருக்கிற இந்த மின்சாரத்தை நாங்கள் போற்றும் போது இது மனித அறிவினுடைய கண்டுபிடிப்பு, மனித அறிவு தான் இருக்கின்றது. அப்போ இவ்வாறாக இருக்கின்ற போது இதனால் வருகின்ற தீமைகள் இன்னும் மனித சமுதாயத்துக்கு ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கின்றது. டீப் ஃபேக் வீடியோ, நுண்மை செய்யப்பட்ட வீடியோக்கள், அதில் எது உண்மை, இது உண்மையா பொய்யா என்பது எங்களுக்கு தெரியாத ஒரு ஒரு பொறுப்பு இருக்கிறது. மனிதனுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் பொறுப்பு, அவன்தான் பொறுப்புள்ளவன். எனவே இங்கே இந்த பொறுப்பு உணர்வு, உண்மைத்தன்மைக்கான நெருக்கடி அதிகமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான சமூகத்துக்கு எதிரான கருத்துக்களை நாங்கள் நீக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு இந்த ஞானம் தேவை. ஞானம் எப்படி இருக்கும்? அதான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய ஒரு ஆன்மீக ரீதியான அணுகல் எங்களுக்கு தேவை. இந்த ஞானம் நாங்கள் கடவுளோடு சேர்ந்து, இது கடவுளுடைய கொடையாக இருக்கின்றது. நாங்கள் கடவுளுக்கு அஞ்சுகின்ற போது, கடவுளை தேடுகின்ற போது இந்த ஞானம் எங்களுக்கு கிடைக்கின்றது. இறை ஞானம் எங்களுக்கு கிடைக்கின்ற போது நாங்கள் தீமையை நாங்கள் வெறுத்து கொள்வோம், பொது நன்மையை நாங்கள் நாடுவோம். எனவே இவ்வாறான ஒரு அணுகல் இருக்கின்ற போது ஏஐயினுடைய நல்ல விடயங்களை இன்னும் இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் திரு அவையினுடைய எதிர்பார்ப்பாகவும் வேண்டுதலாகவும் இருக்கின்றது, படிப்பினையாகவும் இருக்கின்றது. அதை எ, எதிர்ப்பது அல்ல. ஏனென்றால் எப்பொழுதும் என்றென்றும் திரு அவையானது மனித வாழ்வுக்கும் மனிதனுடைய மாண்புக்கும் எதிரான நடவடிக்கைகளை கண்டிக்கின்றது, ஏற்றுக்கொள்வது அல்ல. அதேதான் இந்த ஏஐயில் நிறைய நல்ல விடயங்கள் இருக்கின்றது. எனவே மனித இறை ஞானத்தினூடாக இந்த ப சவால்களை நாங்கள் முறியடிக்க முடியும் என்பதையும் இந்த ஆன்டிகுவா எட் நோவா என்ற ஏட்டில் அழகாக சொல்லப்படுகின்றது.
நன்றி ஃபாதர். ஏஐ பற்றி கத்தோலிக்க திருஅவையானது எவ்வாறு கண்ணோக்குகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே கத்தோலிக்க திருஅவையானது ஏஐ பற்றிய போதனைகளையும் அது எவ்வாறான நன்மைகளை பயக்கிறது என்பது பற்றியும், நன்மைகள் இருந்தால் தீமைகளும் உண்டு என்பது பற்றியும், அந்த தீமைகளை நாம் எவ்வாறு வெற்றி கொள்ளலாம், அதாவது இறைஞானம் மூலம், இறைஞானமானது பொது நன்மைக்காகவே பயன்படுத்தப்படுகிறது, இதனை திருஅவையானது ஏஐ ஊடாக நமக்கு கற்றுத்தருகிறது என்பது பற்றி மிகவும் விரிவாகவும் கூறியிருக்கின்றீர்கள். இவ்வாறான பயனுள்ள தகவல்களை நாம் மேலும் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இன்றைய நேர்காணலிலே எம்மோடு இணைந்து கொண்டமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஃபாதர். மீண்டும் ஒரு முறை கடவுளின் மனித நேயர்களுக்கு எமது அன்பான வணக்கங்களை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.